ஹாய் எவ்ரி ஒன், அயர்லாண்டில் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் ஒன் மந்த்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே இந்த மாதிரி எல்லாம் டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நான் பார்த்து ஸ்டன்னான ஒரு வீடு இதுதான். உண்மையிலே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. உங்களுக்கும் காட்டணுன்ட்டு நான் வீடியோ எடுக்க கார் ஓரம் கட்டிட்டு ஓடி போயிட்டு நைட்டை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கே கதவை திறந்து வந்துடுவாங்களோன்னு ஒரு பயம் ஒரு பக்கம் இருந்தாலும் இது அவ்வளோ அழகாக இருந்தது. பர்மிஷன் கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு துணிச்சலாக எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஒவ்வொரு மரத்துக்கும் உள்ளே இருக்கிற கார்டனிங்க்கு எல்லாத்துக்கும் எவ்வளோ லைட் மெனக்கெட்டு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். மானு, ஸ்டார்ஸு, நம்ம ஊர்லலாம் வெறும் ஸ்டார் தொங்க போட்டு மட்டும்தாங்க நான் பார்த்துருக்கேன். இது கிறிஸ்மஸ் செலப்ரேஷன் முடிஞ்சாலுமே அதுக்கப்புறமும் ஒரு ஒன் மந்த் வரைக்கும் வச்சுருப்பாங்க. அப்புறம் சாண்டா பாருங்கள், பலூனில் பலூன்லேயே அது காற்று ஊதி வச்சுருக்காங்க. உண்மையிலே அவ்வளோ அழகாக இருந்தது. உங்களுக்கும் காமிக்கலான் தான் எடுத்தேன். பாய்.